எல்லோருக்கும் வணக்கம். இன்று மனித பிறவியின் முக்கியத்துவத்தை பற்றி பார்க்கலாம். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்று ஔவை பாட்டி சொல்லிச் சென்றுள்ளார். அத்தகைய அருமையான அரிதான மனித பிறவியை பற்றி சிறிது பார்க்கலாம். ராமாவதாரம் நடந்து முடிந்துவிட்டது. இறைவன் மீண்டும் வைகுண்டம் வந்துள்ளார். அப்பொழுது அங்குள்ள தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகள் அனைவரும் இறைவனிடம் சென்று ஒரு கோரிக்கையை வைக்கிறார்கள். நீங்கள் ராமாவதாரத்தில் ஏகபத்னி விரதனாய் வாழ்ந்தீர்கள். இதனால் சீதா பிராட்டியார் தவிர வேறு யாராலும் உங்களை நெருங்கவோ தொடவோ முடியவில்லை. ஆனால் நாங்கள் அனைவரும் உங்களுடன் தொட்டு பழகி உங்களை கொஞ்சி விளையாட ஆசைப்படுகிறோம் என்று ஒரு வேண்டுகோளை பகவானிடம் வைக்கிறார்கள். அப்பொழுது பகவானும் அதற்கு இசைந்து, நான் அடுத்து ஒரு அவதாரம் எடுக்கிறேன், கிருஷ்ண அவதாரம் எடுக்கப் போகிறேன், நான் என்னுடைய வருகைக்காக காத்திருந்து கோகுலத்தில் எல்லாரும் இருங்கள் என்று சொல்கிறார். அதேபோல் அத்தனை ரிஷிகளும் முனிவர்களும் தேவர்களும் கோகுலத்தில் கோபியர்களாக பிறக்கின்றனர். கிருஷ்ணரின் வருகைக்காக காத்திருக்கிறார். கிருஷ்ணர் வந்து அங்கே வளரும்போது அந்த குழந்தையை, அந்த தெய்வீக குழந்தையை அனைவரும் தூக்கி கொஞ்சி குலாவி பாராட்டி மகிழ்கின்றனர். அப்படிப்பட்ட அருமையான பிறவிதான் மனித பிறவி. இது தெய்வ பிறவிகளால் செய்ய முடியாது. தெய்வ பிறவிகளுக்கு உடல் கிடையாது. எனவே தொட்டு மகிழும் மகிழ்ச்சி அவர்களுக்கு கிடையாது. அதேபோல் கிருஷ்ணர் மணந்த 16,008 மனைவிமார்களும் இந்த ஆசையினால் இந்த உலகத்தில் பிறந்தவர்களே. அப்படிப்பட்ட சிறப்பான பிறவி மனித பிறவி. எனவே இதை யாரும் தவறாகவோ இழிவாகவோ நினைக்கார்கள். மிக அருமையான பிறவி நாம் எடுத்துள்ளோம். எனவே எல்லோரும் சந்தோஷமாக வாழ்வதற்கு முயற்சி செய்யுங்கள். அதற்குத்தான் இந்த வழி, இந்த மந்திரம். அன்பே சிவம், அன்பாயிருப்போம், கடமையை செய்வோம், இந்த நொடிகள் வாழ்வோம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். வணக்கம், நன்றி.